ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல், மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டெஸ்ட்டு ஷெடியூல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த 35 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து ஃபீஸ் வந்து 300 ரூபா. GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் மட்டும் வரும். பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக குரூப் இருக்குது, அதில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா, உங்களை நாங்கள் பே பண்ணவங்கள தனியாக டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். அந்த டெலிகிராம் குரூப்பில் நைட்டு ஷெடியூல் இருக்கிற டேட் படி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வரும். 8:30க்கு 8:45க்குள்ளே உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கீ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் உங்களுடைய மார்க் எவ்வளோங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ரேங்க் லிஸ்ட் வந்து ஒரு 2 டேஸில் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் ரேங்க் லிஸ்ட் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேப்பர் குரூப்லேயே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தமிழ் ஓல்டு புக் இல்லாதவங்க நாங்கள் PDF உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு புக்காக படிக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ தமிழ் நியூ புக் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீங்கள் நியூ புக்கை வாங்கிக்கோங்க. ஓல்டு புக் நாங்கள் கண்டிப்பாக பிடிஎஃபாக ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த ஷெடியூலை நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். டெஸ்ட்டு எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம், எப்படி டாபிக் போகும் அப்படிங்கிறது. நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னா, தமிழ் நியூ புக்கும் படிக்க வச்சுருவோம், ஓல்டு புக்கும் படிக்க வச்சுருவோம், சிறப்பு தமிழும் படிக்க வச்சுருவோம். ஓகேங்களா? Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே உங்களுக்கு கவர் ஆகிரும். அதேமாதிரி நம்ம புக் வைஸ்லேயும் இந்த பேட்ச் போகும், சிலபஸ் வைஸ்லேயும் போகும், ரெண்டு ஆங்கிள்லையுமே போகும். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிரும். தமிழில் உங்களால் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? TNPSC உங்களுக்கு எப்படி கொஸ்டின் எடுப்பானோ அதே மாதிரியே உங்களுக்கு கொஸ்டின் செட் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி இந்த பேட்ச் கொண்டு போக போகிறோம்னா, Tamil new book, old book, சிறப்பு தமிழ் ப்ளஸ் புக் வைஸ்லேயும் நம்ம போவோம், சிலபஸ் வைஸ்லேயும் போகும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டும் எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆறாவது இலக்கணம். ஆறாவது இலக்கணம்னா தமிழ் புதிய புத்தகம். ஆறாவது தமிழ் புதிய புத்தகம் டெஸ்ட்டு இலக்கணம். அடுத்து ஏழாவது, அடுத்து எட்டாவது, ஒன்பதாவது, 10வது. ஓகேங்களா? இது எல்லாமே புதிய புத்தகம் தான். பழைய புத்தகம்னா நாங்கள் பழைய புத்தகம்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அடுத்து 6 to 10 full revision இலக்கணம். இலக்கணம் மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும்.
அடுத்து நம்ம syllabus வைஸில் இப்போ 6 to 10 Tamil new book முடிச்சதுக்கப்புறம் நம்ம syllabus வைஸில் போக போகிறோம். syllabus வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் யூனிட் 1ல் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். அது படிச்சுட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா போதும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற where to study PDF தெளிவாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை ரெஃபர் பண்ணி படிச்சுக்கோங்க. இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிட் 1 முடியும் போது ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். யூனிட் 1க்கான ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? இதேமாதிரி யூனிட் 2 அதை நம்ம வந்து நிறைய பார்ட்டாக பிரிச்சிருப்போம். இந்த யூனிட் 2 முடியும் போது அதுக்கு உண்டான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு மொத்தம் 7 யூனிட்டு, 7 யூனிட்டுமே நம்ம syllabus வைஸில் கவர் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு +1 +2 கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்து உங்களுக்கு +1 +2 டெஸ்ட்டு, அதில் வந்து உங்களுக்கு Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே சேர்ந்து தான் டெஸ்ட் இருக்கும் +1. அடுத்து +2 அதே மாதிரி தான், நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் மூணும் சேர்ந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஆறாவதுலேருந்து வரப்போகிறோம். ஆறாவது தமிழ் பழைய புக்கு, ஏழாவது தமிழ் புக்கும் ஒரே டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது எட்டாவது, ஒன்பதாவது, 10வது, அடுத்து 6 to 10 சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இவ்வளோ தான் இந்த ஷெடியூல். ஃபஸ்ட்டு தமிழ் புதிய புத்தகம் 6 to 10 இலக்கணம் முடிக்க போகிறீங்க. அடுத்து syllabus வைஸில் ஃபுல்லாக முடிக்க போகிறீங்க. அடுத்து +1 +2 new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே கவர் பண்ண போகிறீங்க. அடுத்தது 6லேருந்து 10 வரைக்கும் தமிழ் பழைய புத்தகத்தை கவர் பண்ண போகிறீங்க. ஸோ இப்படி படிக்கும்போது உங்களுக்கு டோட்டலாக தமிழ் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆயிரும். இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டினே கேட்க முடியாத அளவுக்கு நம்ம ஃபுல்லாக ரெடி ஆயிரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது ஜிபே நம்பர் சொன்னேன்ல, இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.